கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் JOYGOODNEWSTV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் பாரத்தோடு அதிகமாக ஜெபிக்கும்படி அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அன்பானவர்களே, இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்குங்க. நீங்கள் உங்கள் ஜெப உதவி, பண உதவி வந்தாலும் யூடியூப் மூலமாக உலகம் முழுவதுக்கும் இந்த செய்திகள் கடந்து செல்லும்போது எங்கேயாவது இருக்கிற ஜனங்கள் நிச்சயமாக ரட்சிக்கப்படுவாங்க. வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய கடைசி கட்டளை, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வேண்டும் என்று. அன்பானவர்களே, நம்ம உலகம் முழுதும் போக முடியாது. நம்முடைய காணிக்கைகள், நம்முடைய ஜெபங்கள், அது மூலமாக நம்ம தாங்கும்போது உலகம் முழுவதுக்கும் இந்த ஊழியங்கள் பரவி எங்கேயாவது இருக்கிற ஜனங்கள் நிச்சயமாக மாற்றப்படுவாங்க. அப்படி ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாய் உங்களை சந்தித்து இந்த செய்தியை கொடுக்க கர்த்தர் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியம், நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு ஒரு ஓட்ட பந்தயத்துக்கு ஒப்பானது. கிறிஸ்தவ வாழ்வு ஒரு ஓட்ட பந்தயத்துக்கு ஒப்பானது என்ற தலைப்பில் நான் செய்தியை கொடுக்க நான் விரும்புகிறேன். இந்த நேரத்திலும் கூட கிறிஸ்தவ வாழ்வு ஒரு ஓட்ட பந்தயம். நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொரு ட்ராக்கு, ஒவ்வொரு லைன் இருக்குது. எனக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் தான் நான் போக முடியும். இன்னொருத்தருக்கு நியமிக்கப்பட்ட பாதையில் நான் ஓட முடியாது. இப்போ எனக்கு நியமிக்கப்பட்ட அந்த பாதையில் நான் ஓடி நான் என்ன செய்யணும்? முடிக்கணும்.
ஓடி முடிக்கணும். அதான் எதற்காக நம்ம ஓடுகிறோம்னு சொன்னால், இப்போ ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுறவங்க எதுக்கு ஓடுறாங்க? அந்த முதல் ப்ரைஸை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் முயற்சி எடுத்து ஓடுகிறாங்க. ஆனால் ஓடுகிற நேரத்தில் ஒழுங்கு முறைகள் இருக்குது. அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட அந்த ட்ராக்கில் தான் ஓட முடியும். இன்னொருத்தர் ஓடு அந்த லைனில் ஓட முடியாது. போனால் உடனே அவங்க வெளியே தள்ளப்படுறாங்க. நம்மளும் அதே போல் தான். நமக்குன்னு ஒரு நிபந்தனை இருக்கிறது, அதில் தான் நம்ம ஓட வேண்டும். நம்ம எதற்காக நம்ம ஓடுகிறோம்? அந்த நித்திய ஜீவனை பற்றி கொள்ள வேண்டும். ஓட்டப்பந்தயக்காரங்க ஏன் ஓடுறாங்க? அந்த பரிசுகளை பெற வேண்டும். 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஓட வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாம் ஒவ்வொரு பேரும் அந்த நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு முயற்சியோடு நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஓட வேண்டும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுகளுக்கு ஒரு ப்ரைஸ் தான் உண்டு. இன்னொன்று கொடுத்தா அவர்கள் ஆறுதல் ப்ரைஸ் கொடுப்பாங்களா இருக்கும். அதே நேரத்தில் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஓடுகிறவர்களுக்கு ஒரு ப்ரைஸ் மட்டும் இல்லை, அவரவருக்கு நியமித்த பாதையில் விடாப்பிடியாக ஓடி முடிக்கணும். அது எத்தனை பேர் இருந்தாலும் சரிதான், அத்தனை பேருக்கும் அந்த நித்திய ஜீவன் கட்டாயம் உண்டு. ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவர் தருகிற பாதையில் நாம் செம்மையாய் ஓடி முடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். ஆகினால் அன்பானவர்களே, நாம் முயற்சி செய்து பரிசுத்தமான பாதையில், விசுவாச பாதையில் நம்பிக்கையோடு நாம் ஓடி முடிக்க வேண்டும். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், நான் தேவ அறிவிப்பினாலே போய் புறஜாதிகளிடத்தில் நான் பிரசங்கிக்கிற சுவிசேஷத்தை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தேன். ஆயினும் நான் ஓடுகிறதும் ஓடினதும் வீணாகாதபடிக்கு எண்ணிக்கை உள்ளவர்களுக்கே தனிமையாய் விவரித்து காண்பித்தேன் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம ஓடுகிறோம்ல, இதுவரைக்கும் நான் ஓடி வந்துட்டேன். நம்ம இதுவரை ஓடுனதும் இனி ஓட போகிறதும் வீணாகாதபடிக்கு நம்ம என்ன செய்யணும்? எச்சரிக்கையோடு நாம் ஓட வேண்டும். எச்சரிப்போடு ஓட வேணும். இது கொஞ்ச தூரம் கொஞ்ச நாள் ஆண்டவருக்கு பாதையில் ஓடிட்டு இது கஷ்டமான பாதை. கிறிஸ்தவ ஜீவியம் கஷ்டமான ஜீவியம், போதும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னிட்டு திரும்பி பார்த்தால் உப்பு தூண் தான். அன்பானவர்களே, அந்த லோத்துடைய மனைவி உப்பு தூணானாங்க. அவங்களுக்கு ஜீவன் தப்பி ஓட வாய்ப்புகள் கிடச்சி. தாமதித்த போது தேவதூதன் அவங்க கரங்களையெல்லாம் தூக்கி விட்டு ஓடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் பாருங்க, திரும்பி பார்த்து உப்பு தூணானாள். பயனில்லாத ஒரு உப்புத்தூண். ஆகையினால அன்பானவர்களே, இன்றைக்கு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? நிறைய பேர் இன்றைக்கு வேதத்தை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஆலயங்களுக்கு போகிறோம், ஸ்பெஷல் கூட்டங்களுக்கெல்லாம் போகிறோம். ஆனால் நம்ம எப்படி ஓடிட்டுருக்கோம்? பயனுள்ள ஒரு ஓட்டம் தானா? அதை நம்ம சோதி தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இங்கே சொல்லப்படுகிறது ஓட்டத்தின் தடைகள் இங்கே சொல்லப்படுகிறது. கலாத்தியர் 5:7 நீங்கள் நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்? நன்றாக ஓடுனீங்க, ஆனால் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமற் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார் என்று இங்கே சொல்லப்படுகிறது. அது உலகத்துக்கொத்த வேஷம், உலகம் எப்படி போகுதோ அது போல் நம்ம போய் தானே ஆகணும். ஊரோட ஒத்து ஓடுன்னு சொல்லி ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருக்காங்க. நம்ம அப்போ கொஞ்சம் ஒத்து ஓடி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லாரு, அவர்களுக்கு பங்காளியாய் இராதிருங்கள்னு சொல்லி எபேசியர் 5:7 சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு நீங்கள் பங்காளியாக இராதுங்க. இப்போ துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமல், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரு இடத்துல உட்காராமலும், இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் BIBLE ஏ தூக்கி வச்சு பார்த்துட்டு இருந்தா அக்கம் பக்கத்தில் உள்ளவியெல்லாம் என்னதான் நினைப்பாங்க? அப்படி நினைத்தோன்னா நம்ம அவங்களுக்கு பங்காளி ஆகிறோம். நம்ம போய் சேர வேண்டிய இடம் வரைக்கும் நம்ம போய் சேர்ந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்படாதபடிக்கு நம்ம என்ன செய்யணும்? ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தடைகள் வந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்து ஜெயம் பெற வேண்டும்.
பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 16-16 வசனம் வரைக்கும் பார்க்கும்போது, நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களாகவும் கபடற்றவர்களாகவும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எப்படி இருக்கணும்? தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு, குற்றமற்ற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு நாம் எப்படி வாழ வேண்டும்? எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம ஓட வேண்டும். அவங்க என்ன நினச்சிருவாங்களோ, இவங்க என்ன நினச்சிருவாங்களோ, ஆண்டவர் நம்மை குறித்து என்ன நினைப்பார், அவர் நம்மை குறித்து என்ன வைத்திருக்கிறார், அதைத்தான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர நாம் மனிதர்களுக்காக நாம் வாழ முடியாது. தேவ சித்த நிறைவேறத்தான் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, நம்ம லெக்கை நோக்கிய அந்த முன்னேற்றம், லெக்கை நோக்கிய முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் இருக்க வேண்டும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடர்கிறேன். தேவன் எனக்கு தந்த இந்த பரம அழைப்பின் அந்த பந்தய பொருளுக்காக அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நான் என்ன செய்கிறேன்? லெக்கை நோக்கி நான் ஓடுகிறேன். லெக்கை நோக்கி, அப்போதான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஏனோ தானோ என்று உலகத்துக்கொத்த வேஷம் தரித்து அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க, நான் BIBLE ஐ எடுத்து படிச்சுட்டே இருந்தால் என்ன நினைப்பாங்க, ஆலயத்துக்கு போயிட்டே இருந்தேன்னா மற்றவங்க என்ன நினைப்பாங்க, இப்படியே இப்படியே பயந்து பயந்து நம்ம கர்த்தருடைய வழிகளை விட்டு நம்ம பின்வாங்கி போனோம்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு வேதனைகள் பெருகும். கர்த்தருக்கு சித்தமான பாதையில் நம்ம நடக்க பிரயாசப்பட வேண்டும். லெக்கை நோக்கிய முன்னேற்றம், லெக்கை நோக்கிய ஒரு முன்னேற்றம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில், கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடர்கிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் நமக்கு அளித்த அந்த பரம அழைப்பு. ஆண்டவர் நம்ம எத்தனையோ கோடி ஜனங்கள் வாழுகிற இடத்துல நம்மை மட்டும் அவர் விசேஷமாக தெரிந்து கொண்டு அழைத்தார் என்றால் அது ஒரு பெரிய பரம அழைப்பு. ஆகையினால அழைக்கப்பட்ட அழைப்பை நம்ம என்ன செய்யக்கூடாது, நிர்விசாரம் பண்ணாதபடி அந்த அழைக்கப்பட்ட அழைப்பில் நம்ம உறுதியாக இருந்து அந்த அவரை நோக்கி நாம் ஓட வேண்டும். ஆண்டவருக்கு மகிமையாக சாட்சியாக நாம் வாழ வேண்டும். அப்போ தான் karthar பெரிய காரியங்களை செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, நிறைவு செய்யும் அளவு அந்த ஓட்டத்தை முடிக்கணும். பவுல் சொல்கிறாரு 2 தீமோத்தேயு 4:7, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அன்பானவர்களே, பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள், நெருக்கங்கள், துன்பங்கள். கடைசி அவர் சொல்கிறாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை ஒருவேளை நாமும் கூட ஓடிட்டே இருக்கோம். ஒருவேளை பல சோர்வுகள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வரலாம், பண கஷ்டங்கள் வரலாம், பலவிதமான போராட்டங்கள் வரலாம். எத்தனை போராட்டம் வந்தாலும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் நம்மை அழைத்த அந்த அழைப்பை நம்ம எண்ணி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி பார்க்கிற நேரத்தில் அது மறக்க முடியாத ஒரு காரியம். ஆகையினால ஆண்டவரே, நான் அந்த எதையுமே இழந்து விடக்கூடாது, உம்முடைய அழைப்பை நான் இழந்துடக்கூடாது, எனக்காக நீர் வைத்திருக்கிற அந்த பந்தய பொருளை நான் இழந்துடக்கூடாது, அந்த பரிசு பொருளை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன பரிசு பொருள் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்றால் 2 தீமோத்தேயு 4:8, இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியின் கிரீடம், என்ன அருமையான நீதியின் கிரீடத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அது வரைக்கும் நம்ம பொறுமையோடு ஓட வேண்டும். நம்ம ஓடும்போது எபிரேயர் 11ஆம் அதிகாரம் முழுதையும் பார்க்கும்போது அங்கே விசுவாச பட்டியல் இருக்கிறது. ஆகையால் அந்த 12ஆம் அதிகாரத்தில் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நமக்காக ஓடி வந்திருக்காங்களே. ஆகையினால நம்ம என்ன செய்யணும்? பாவத்தையும் பாரத்தையும் தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் நம்ம என்ன செய்யணுமா? பொறுமையோடு ஓட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பொறுமையோடு நமக்கு எதிர்த்து வரதான் செய்யும். பாவத்தையும் பாரத்தையும் தள்ளிவிட்டு ஓடணும், தள்ளிவிட்டு ஓடணும். நீச்சல் அடிக்கிறவங்க எதிர்த்து வரக்கூடிய தண்ணியை அந்த ரெண்டு கையினால், இல்லாட்டினா அந்த நீச்சல் பண்ணுறவங்க அந்த கையினால் அந்த தண்ணியை என்ன செய்யணும்? தள்ளி விட்டு தள்ளி விட்டு நம்ம என்ன செய்யணும்? முன்னேறி செல்ல வேண்டும். அதே போல் தான் நமக்கு கடைசி வரைக்கும் போராட்டம் உண்டு. ஆண்டவரே சொல்லியிருக்காரு, உலகத்திலே உங்களுக்கு போராட்டம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று karthar சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தை ஜெயித்த தேவாதி தேவன் நம்மையும் ஜெயிக்க வைப்பார். நம்ம பொறுமையோடு ஓடினால் போதும், ஆண்டவருடைய முகத்தை பார்த்து ஓடினால் போதும், karthar பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் நாங்கள் ஆண்டவரே தியானித்த வேத பகுதிகளுக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீரே ஆண்டவரே பொறுப்படுத்து நடத்தும். செய்திகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய விசுவாசமும் தைரியம் உருவாகத்தக்கதாக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல போராட்டத்தை போராடி நாங்களும் அந்த ஓட்டத்தை செம்மையாய் முடிக்கத்தக்கதாக karthar ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென். karthar தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.